ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் அண்ணா நகர் போயின்னு இருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்ஸ் கிச்சன் ஜுபைதா அக்கா வந்து ரோஷ் குக்வேரோடைய அண்ணா நகரோடைய புதிய பிரான்ச் ஓப்பனிங்காக என்னை இன்வைட் பண்ணியிருந்தா. ஸோ நானும் பல இன்ஃப்ளூயன்சஸும் வந்திருந்தா. ப்ளஸ் நளினி அம்மா தான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சா. ரோஷ் குக்வேர் வந்து இப்போ வந்து India's number one traditional cookware கம்பெனியாக மாறிடுத்து. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா, இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த நளினி அம்மாவோட பேசும்போது she recognise me, என்ன உங்கள் சேனல்லாம் பார்ப்பேன், சீக்கிரமாக கொலாப் பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல்லாம் சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாதசீதர் அம்மாவை பார்த்தோம், ஷாப் ரொம்ப நல்லா இருந்தது. சுஜா சு- சுஜாதா பாமு அம்மாவும் வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு சங்கீதா லைஃப் ஸ்டைல் சங்கீதா அக்கா வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களே அந்த வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. அந்த வெங்கல பாத்திரம்லாம் அப்படியே கல்கொட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லுவா இல்லையா, அப்படியே கழங்காட்டமாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு பாத்திரத்தையும் பார்த்து அப்படியே சூப்பராக பார்த்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பாத்திரத்தையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கப்புறம் நம்ம கேஸ்ட் அயன் பாத்திரங்கள்லாம் இருந்தது. கேஸ்ட் அயன் பாத்திரங்கள், அப்புறம் வந்து இந்த பித்தளை உள்ள ஈயம் பூசின அந்த இட்லி பானை செம்மையாக இருந்தது. ஒரு நாலு தட்டு இருக்கிற கூடிய ஐட்டம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, காம்பேக்டாக வச்சுக்கலாம். கல்ச்சட்டி, சீசன்டு கல்ச்சட்டிலாம் வச்சுருக்கா. மேல் தளத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக எவசல் பாத்திரங்கள்லாம் இன்னும் அப்படியே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. ஹேமாஸ் கிச்சன் ஹேமாமாவும் வந்திருந்தா. அவளோட பேசிட்டு கடைசியாக பார்த்தோன்னா அக்காவும் அண்ணாவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சால்வையெல்லாம் போத்தி மரியாதை பண்ணி கிஃப்டெல்லாம் கொடுத்து அமிச்சாங்க. ரொம்ப நல்ல ஒரு நிகழ்வாக இருந்தது. Thank you so much அக்கா ஃபார் that. அப்புறம் சாப்பிட வந்தோம். சூப்பராக சம்ஷுவஸாக வெஜிடேரியன் மீல்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு நான் அப்படியே கிளம்பிட்டேன். ரொம்ப thanks. உங்கள் பெரிய வாழ்த்துக்கள் பெரிய விதமாக வரணும். பாய்.